எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்திக்கு உதவிய ஆனந்தனை தொடர்ந்து மற்றுமொரு அதிரடி கைது. பள்ளிவாசல்களின் உதவியை நாடும் போலீசார். அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் குவிந்த போதைப்பொருள் மாதிரிகள். மட்டக்களப்பில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில். அமெரிக்காவிற்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த புடின்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
செவ்வந்திக்கு உதவியதற்காக அரியாலையில் வசித்த ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஆனந்தனின் மாமா கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை செவ்வந்தி விவகாரத்தில் யாழ்ப்பாணத்தில் இன்னும் சிலர் கைதாகும் சந்தர்ப்பம் உள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பி செல்ல உதவிய குற்றச்சாட்டிலேயே ஆனந்தன் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஆனந்தன் கைது செய்யப்பட்ட பிறகு அவரிடமிருந்து சில கைத்துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அது மாத்திரமின்றி ஆனந்தன் கடலின் நீரோட்டத்தை வைத்து பிரயாணங்களை தீர்மானிக்கும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர் என்றும் தெரிய வருகிறது. இதற்கிடையில் ஜே கே பாயுடன் சேர்ந்து ஆனந்தன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருட்களை கடத்தி வருவது போன்ற குற்றங்களை செய்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து ஆனந்தன் இவர்தான் என ஒரு புகைப்படம் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது அவரின் மாமாவான ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வந்தி விவகாரத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியில் பலர் கைது செய்யப்பட்டு வருகின்ற தருவாயில் மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீதி விபத்துகளை தடுப்பதற்கான கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளிவாசல்களின் உதவியை கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே ஏ எல் லசந்தகள ஆராய்ச்சி கேட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதிகளிலும் உள் வீதிகளிலும் வீதி விபத்துகள், மரணங்கள் மற்றும் படுகாயங்களும் அண்மையில் அதிகளவாக ஏற்பட்டு வருகிறது. இந்த வீதி விபத்துகளினால் மரணம் ஏற்படுவதுடன் பாரிய காயங்கள் ஏற்பட்டு ஊனமுற்றவர்களாக பலர் காணப்படுகின்றனர். இதனால் அவர்களின் குடும்பங்களுக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறது. அத்துடன் ஏனைய பொதுமக்களும் சிரமங்களுக்கு உள்ளாகின்றனர். இந்த நிலையில் இந்த வீதி விபத்துகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக சமூக உணர்வோடு கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளிவாசல்களின் ஒத்துழைப்பினை கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தாங்கள் வீதி விபத்துகளில் இருந்து மீள்வதற்காக வாகனங்களை நல்ல முறையில் பராமரிப்பதோடு அந்த வாகனங்களுக்குரிய ஆவணங்களை உரிய காலங்களில் பெற்றுக்கொண்டு வீதி விபத்துகளை முறையாக பேணுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் குவிந்துள்ள ஒரு கிலோகிராமிற்கும் குறைவான போதைப்பொருள் மாதிரிகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நீதி சேவை ஆணைக்குழு நீதவான்களுக்கு அறிவித்துள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஐசா ஜினசேன விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை நடவடிக்கைகள் நிறைவடைந்த போதிலும் திணைக்களத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த மாதிரிகளால் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் மேலதிக சேமிப்பு வசதிகளை வழங்க முடியவில்லை என்றும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக கவனம் செலுத்தி பரிசோதனை முடிவடைந்த போதைப்பொருள் மாதிரிகளை ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திலிருந்து அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நீதியமைச்சு நீதி சேவை ஆணைக்குழுவிடம் கோரியுள்ளது. இதன்படி இந்த கோரிக்கையை கருத்தில் கொண்ட நீதி சேவை ஆணைக்குழு அரசாங்க ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் குவிந்துள்ள ஒரு கிலோகிராமிற்கும் குறைவான போதைப் பொருள் மாதிரிகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து நீதவான்களுக்கும் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். நேற்று இந்த விபத்தானது இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் பயணித்த டிப்பரும் மட்டக்களப்பில் இருந்து பொலன்னறுவை நோக்கி பயணித்த வேனும் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் படுகாயமடைந்த ஏழு பேரும் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யாவின் மிக முக்கியமான இரண்டு எண்ணெய் நிறுவனங்கள் மீதான அமெரிக்காவின் அண்மைய நடவடிக்கை தீவிரமானது என்று ஜனாதிபதி VladimirPutin தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அந்த நகர்வு ரஷ்ய பொருளாதாரத்திற்கு அச்சுறுத்தல் அளிக்கும் வகையில் வலுவானது அல்ல என்றும் புடின் கூறினார். ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர்கள் மீது புதன்கிழமை அமெரிக்கா அதிரடி நடவடிக்கை எடுத்தது. இதில் ரஷ்ய அரசாங்க எண்ணெய் நிறுவனம் மற்றொன்று தனியாருக்கு சொந்தமான நிறுவனத்திடமிருந்தே இந்தியாவும் சில ஐரோப்பிய நாடுகளும் மலிவு விலையில் எண்ணெய் இறக்குமதி செய்து வருகின்றனர். ஜனாதிபதி பொறுப்புக்கு வந்ததன் பின்னர் ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் முன்னெடுக்கும் முதல் நடவடிக்கை இதுவாகும். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த ஜனாதிபதி புடின் ரஷ்யாவிற்கு எதிராக அவர்கள் தீவிரமாக இருப்பது அமெரிக்காவின் இந்த முடிவால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சொன்னதை செய்த ட்ரம்ப் ரஷ்ய பொருளாதாரத்திற்கு அளித்த பெரும் நெருக்கடி அவை சில விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உண்மைதான். ஆனால் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை உலுக்கும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை என்றும் அவர் கூறினார். இந்த தடைகள் ரஷ்ய அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்தாத ஒரு நட்பற்ற செயல் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்திக்கு உதவிய ஆனந்தனை தொடர்ந்து மற்றுமொரு அதிரடி கைது. பள்ளிவாசல்களின் உதவியை நாடும் போலீசார். அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் குவிந்த போதைப் பொருள் மாதிரிகள். மட்டக்களப்பில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில். அமெரிக்காவிற்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த புடின்.